நீங்கள் கேட்கவிருப்பது Thiyaagi சிறுகதை. எழுதியவர் Prabanjan. ஒலி வடிவில் வழங்குபவர் அரவிந்தன். வணக்கம் என்று கூறியவாறு தன் முன் வந்து நின்றவரை பார்த்தார் அந்த இளம் அதிகாரி. உட்காருங்கள் என்று கூறிவிட்டு வந்தவரை கவனித்தார் அவர். வந்தவர் உட்கார்ந்தார். அந்த அலுவலக வரவேற்பறையில் அவர் நீண்ட நேரம் காத்திருந்த களைப்பு அவர் முகத்தில் இருந்தது. தடித்த மோட்டா கதர் ஜிப்பா அணிந்திருந்தார். பழுப்பு காகிதம் மாதிரி வெளுத்திருந்தது அவர் தலைமுடி. சுக்கு மாதிரி உலர்ந்த உடம்பு. உணர்ச்சி வயப்பட்டவராய் முகம் சிவந்தும் கைகள் நடுங்கவும் அமர்ந்திருந்தார் அவர். சொல்லுங்கள், என்ன விஷயம் என்றார் அதிகாரி. என் பெயர் சிவபாத சுந்தரம் என்றார் பெரியவர். Thiyaagi பென்ஷன் சம்பந்தமாக வந்திருக்கீங்களா? சலிப்போடு கேட்டார் இளைஞர். காலை முதல் மாலை வரை கசங்கிப் போன கதர்ச்சட்டைக்காரர்களோடு மல்லாடியதால் ஏற்பட்ட நிரந்தர சலிப்பு. Thiyaagi பென்ஷன் சம்பந்தமாக தான் வந்திருக்கேன், ஆனால் புதுசாக விண்ணப்பிக்கிறதுக்காக இல்லை. இப்போது நான் Thiyaagi பென்ஷன் வாங்கி கொண்டு தான் இருக்கிறேன். அந்த பென்ஷனை அடுத்த மாதத்திலிருந்து நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்ளத்தான் வந்திருக்கிறேன் என்றார் பெரியவர். துண்டால் முகத்தை துடைத்து கொண்டார். என்ன, வாங்குகிற பணத்தை
Sample complete. Ready to continue?